Podhigai Nursery Kennedy பேசுகிறேன். இன்றைக்கி நாம் சவுக்கு குளோனல் கன்று உற்பத்தி செய்வதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். சவுக்கில் 3 விதம் இருக்குது. அதில் ஒன்று நாட்டு சவுக்கு, அதாவது கேசுவரினா ஈக்குசிட்டி புள்ளியான்னு சொல்லுவோம். இன்னொன்று ஜுங்குனியானா, அதாவது கேசுவரினா ஜுங்குனியானா. மூணாவது என்னென்னா இந்த கேசுவரினா ஈக்குசிட்டி போலியாவும் இந்த கேசுவரினா ஜுங்குனியானாவும் ரெண்டும் இணைச்சி ஒரு ஹைபிரிட் சவுக்கு உண்டாக்கியிருக்காங்க. அப்படி ஒரு 5 விதமான சவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து இந்திய மரபணு ஆராய்ச்சி நிலையம் இந்த கோயம்புத்தூரில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சவுக்கில் வந்து 6 வருஷத்தில் ஒரு ஏக்கருக்கு 30 டன் கிடைக்கும். ஆனால் ஜுங்குனியானா சவுக்கில் 6 வருஷத்தில் 40லேருந்து 50 டன்னு ஏக்கருக்கு கிடைக்கும். ஆனால் ஹைப்ரிட் சவுக்கில் 3 வருஷத்தில் 60லேருந்து 70 டன்னு ஏக்கருக்கு கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன போல் தமிழ்நாட்டில் 5 விதமான ஹைப்ரிட் சவுக்கு இருக்குது. அதில் CH5 என்னும் குளோன் தான் நமக்கு இப்பொழுது அதை ஸ்பீடு குளோன்னு சொல்லிட்டு நம்ம விவசாயி சொல்கிறாங்க. அது 3 வருஷத்தில் ஏக்கருக்கு 80 டன்னு கொடுக்குது. அதனால் எங்கள் Podhigai Nursery CH5 அதாவது ஸ்பீட் குளோன் நாற்று வந்து வருஷத்துக்கு தற்சமயம் 5 கோடி கன்று உற்பத்தி பண்ணுறோம். அது மாத்திரம் இல்லை, இப்போ எங்கள் நர்சரி வந்து தமிழ்நாட்டில் 7 இடங்கள்ல இருக்குது. இந்த 7 இடங்கள்லேருந்து நாங்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட மாநிலத்துக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இப்போ அந்த சிஹெச் நட்ட தோட்டத்தை நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து GH5 சவுக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 80-85 ஏக்கர் வச்சுருக்கோம். வச்சு இது எல்லாமே என்னோடய பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது. ஆல்மோஸ்ட் 1 இயராக ஒன் க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. 2 வருஷம் அவங்க டைம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்மளால் இந்த மகசூல் எடுக்க முடியுங்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து 100% வந்து செக்யூரிட்டி இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது க்ரோத் GH5 பொறுத்த வரைக்கும்.
பொதுவாக ஒரு சவுக்கு தோட்டம் அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நல்ல தோட்டமாக இருக்கணும்னா அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அதில் முக்கியமான காரணம் தரமான கன்றுகளை வாங்கி நடணும். இதை பொறுத்தவரையில் எங்களது நர்சரியில் நாங்கள் வந்து இந்த தரமான கன்று உற்பத்தி பண்ணத்தக்கதாக நாங்கள் குளோனல் பெருக்க தோட்டம், அதாவது குளோனல் மல்டிபிளிகேஷன் ஏரியா, இதை வந்து நாங்கள் பராமரிப்பு செய்கிறோம். எங்களுடைய நர்சரியில் வந்து கிட்டத்தட்ட 60 ஏக்கரில் இந்த குளோனல் பெருக்க தோட்டம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இதை வந்து எதுனா இதில் வந்து சரியான நேரத்துக்கு தண்ணி கொடுக்குறோம், சரியான நேரத்தை உரம் கொடுக்குறோம். இப்படியாக நான் இது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான குளோனல் மல்டிபிளிகேஷன் ஏரியாவாக நாங்கள் பராமரிப்பு செய்து இதிலிருந்து தான் தளிர்கள் கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த தளிர்கள் தான் இந்த குளோனல் கன்றுகள் உற்பத்தி பண்ண எங்களுக்கு உதவி செய்யுது. அதனால் இதில் வர்ற கன்றுகள் எல்லாமே நல்லா தரமாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த குளோனல் கன்றுகள் வந்து நாங்கள் நெட்பாட்டில் தான் வளர்க்குறோம். அதாவது இது என்ன வலைக்குப்பின்னு சொல்கிறோம். இந்த வலைக்குப்பில் தான் இது வந்து நாங்கள் செடியை வளர்க்குறோம். இதனால் என்ன பிரயோஜனம் விவசாயிகளுக்குன்னா, இந்த வலைக்குப்பியோடு நீங்கள் வந்து ஃபீல்டில் கொண்டு நட்டுடலாம். நடும்போது உங்களுடைய வயலில் அல்லது தோட்டத்தில் எந்தவித சேதாரம் இல்லாமல் 100% அப்படியே அந்த செடி தோட்டமாக வளரும். மேலும் இந்த வேர் விட்ட பிறகு நான் குப்பிகளில் சூடோமோனாஸு, ட்ரைகோடெர்மா, பேசில்லஸ், மெட்டாரைசியம் இது போன்ற கலவையை செடிகள் ஒவ்வொரு செடியும் கொடுக்குறோம். இதனால் என்ன பிரயோஜனம்னா, நம்ம சவுக்கு தோட்டத்தில் வேரழுகல், வாடல் நோய், கரையான் எந்தவித பிரச்சனையும் அங்கே வராது. அதனால் நாங்கள் இப்படியாக தரமான கன்றுகளை தான் நாங்கள் எங்களுடைய நர்சரியில் உற்பத்தி பண்ணி நாங்கள் விவசாயி கொடுக்குறோம்.
இதுதான் ப்ரோட்ரேன்னு சொல்லுவோம். ப்ரோட்ரேன்னா இந்த வலைக்குப்பியில் கண்ணை நட்டு அதை வந்து இந்த ப்ரோட்ரேயில் வச்சிரும். இந்த ப்ரோட்ரே வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான். நாங்கள் இந்த விவசாயிகளுக்கு கன்று சப்ளை பண்ணும்போது இந்த ப்ரோட்ரே தான் கொடுக்குறோம். இது வந்து 72 கேவிட்டின்னு சொல்லுவோம். இந்த கேவிட்டி உள்ள அந்த ப்ரோட்ரே வந்து அந்த கண்ணை அப்படியே சேர்த்து கொடுத்துருவோம். நீங்கள் நடும்போது அந்த வலைக்குப்பி கண்ணை மட்டும், அதை நெட்பாட் அந்த கண்ணை மட்டும் அப்படியே சேர்த்து வலைக்குப்பியோடு நட்டுறணும். இந்த ப்ரோட்ரேயை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து once and throw, use and throw தான். அதனால் இதை வைக்க தேவையில்லை. இதை நாங்கள் இந்த வலைக்குப்பி கண்ணை வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம்.
எங்கள் நர்சரி மத்திய அரசின் வனமரபு மற்றும் இனப்பெருக்க நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அது மாத்திரம் இல்லை, தரமான சவுக்கு செடி உற்பத்தி செய்வதற்காக மத்திய அரசின் வனத்துறை அமைச்சர் மூலமாக விருதும் பெற்றது. இதுபோல் உங்களுக்கும் தரமான குவாலிட்டியான குளோனல் சவுக்கு செடி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மேலும் சவுக்கு மரம் பற்றி தெளிவாக விரிவாக தெரியணும்னா எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் வெப்சைட்டுக்கு போய் வீடியோவும் பார்க்கலாம்.